வணக்கம் குழந்தைகளே. ஸோ வேளாண்மை காணொளி பார்த்தோமா? ஸோ வேளாண்மையில் இருக்கக்கூடிய வகைகள் என்னென்னு பார்த்தோமா? இப்போ அதை வந்து நமக்கு இங்கே நாலு பேர் நிற்கிறாங்க. அவங்க கையில் நாலு ஃபோட்டோ கொடுத்துருக்கேன்னா அது என்ன வகையான வேளாண்மைன்னு இப்போ அவங்க வாசித்த உடனே நீங்கள் சொல்லணும். அவங்க அதை போர்டில் நோட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கிறத கவனிக்கலாமா? ம்
மதீனா நீலகிரி நீலகிரியில் வசித்து வருகிறார். அவருக்கு அவளுக்கு அவருக்கு அங்கு ஒரு தே தேயிலை தோட்டம் தேயிலை தோட்டம் உள்ளது. அங்கு நிறைய தோட்ட தொழிலாளர்கள் பணி பணிபுரிந்து வரு வருகிறார். தோட்டத்தில் விளையும் தே தே தேயிலையை அரைத்து டீ டீத்தூள் தயாரித்து விற்பனை செய்து வந்தார்.
இது என்ன வேளாண்மைப்பா? ஆன்சிகா சாக்பீஸ் எடுத்து அங்கே போய் எழுதிடலாம். அந்த படத்தை காமிச்சிட்டு எழுதலாம். ம் அன்சிகா எழுதியாச்சா? என்ன வேளாண்மைப்பா அது?
தோட்ட வேளாண்மை.
ஓகே, சிறப்பு. அடுத்த ஆள்.
அசோக் என்பவரிடம் ஐம்பது ஏக்கர் அளவுள்ள பரந்த நிலப்பரப்பு இருந்தது. இவரிடம் டிராக்டர், அறுவடை இயந்திரங்கள், மருந்து தெளிப்பான்கள் போன்ற நவீன வேளாண்மைக்கு தேவையான கருவிகள் நிறைய இருந்தன. இவரது நிலத்தில் விளையும் பொருள்கள் அனைத்தையும் விற்பனை செய்து விடுவார்.
என்ன வேளாண்மைப்பா?
வணிக வேளாண்மை.
ரமணா எழுதியாச்சா? ஓகே, வணிக வேளாண்மை சரியாப்பா? அடுத்த ஆள் வாசிக்கலாம்.
யுவா என்பவர் ரெண்டா ரெண்டாம் ஏக்கர் அளவுள்ள துண்டு நிலத்தில் வேளாண்மை செய்து வந்தார். இந்த நிலை நிலத்தின் ஒவ்வொரு முறையும் அதன் அதன் துண்டுகள் துண்டுகள் குடும்பத்திற்கு விதை ஒவ்வொரு முறையும் தனது குடும்பத்திற்கு தேவையான தானியங்களும் பருப்பும் வகைகளும் காய்கறிகளும் மட்டுமே பயிரிட்டு வந்தார்.
இது என்ன வேளாண்மை? என்ன வேளாண்மைப்பா? அவர் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு நிலத்துல அவர் குடும்பத்துக்கு தேவையான காய்கறி ப பருப்பு வகைகள் இதை மட்டும்தான் என்ன பண்ணிட்டு வர்றாரு? பயிரிட்டுட்டு வர்றாரு. அப்போ அது என்ன வேளாண்மை? எழுதிடலாம். முடிச்சாச்சா? சிறப்பு. அடுத்த ஆள்.
ஜோசப் என்பவரிடம் இருபது ஏக்கர் நிலம் இருந்தது. அந்த நிலத்தில் வேளாண்மை செய்து வந்தார். மேலும் அவர் நூறு ஆடுகளையும் எழுபத்தஞ்சு மாடுகளையும் அந்த நிலத்திலேயே வளர்த்து வந்தார். இதனால் அவர் இவருக்கு வேளாண்மை மூலமாகவும் கால்நடைகள் மூலமாகவும் வருமானம் வருமானம் வந்தது.
சொல்லியா, நீ சொல்லு, என்ன வேளாண்மை?
கலப்பு வேளாண்மை.
ஸோ விவசாய நிலத்துல விவசாயம் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் கூட என்னவும் பண்ணிட்டு வந்தார்? கால்நடைகளையும் வளர்த்துட்டு வந்தார். அதனால இவர் என்ன வேளாண்மை பண்ணிக்கிட்டு இருக்காரு? கலப்பு வேளாண்மை.
டீச்சர் வந்து பேசாம கை தூக்கிட்டு.
எழுதியாச்சாயா? சரி, இப்போ நாலு வகையான வேளாண்மையும் பார்த்துட்டோமா? ஸோ திரும்ப ஒருக்கா ரீகால் பண்ணிடலாம். இப்போ தோட்ட வேளாண்மையில் என்ன இருக்கும்? ஒரே வகையான தோட்ட பயிரை விவசாயம் பண்ணுவாங்க.
திறப்பாங்க.
அந்த தோட்டத்தில் விளையக்கூடிய பயிர்கள் என்னென்னலாம் தோட்ட பயிர்?
தோட்ட வேலைமா.
தேயிலை, காபி, ரப்பர், இது மூணும் தோட்டப்பயிர்கள், தோட்ட வேளாண்மை. அடுத்தது வணிக வேளாண்மையில் என்ன பண்ணுவாங்க?
சார் நான்
மிச்சம் நிறைய.
நவீன வேளாண் கருவிகளையும் பயன்படுத்துவாங்க. மகசூல் உற்பத்தி எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும். வணிக லாபத்திற்காக மட்டுமே செய்யக்கூடிய வியாப வேளாண்மை இது வணிக வேளாண்மை. அடுத்தது மூணாவது தன்னிறைவு வேளாண்மை.
அவங்க குடும்பத்துக்கு தேவையானது
குடும்பத்திற்கு தேவையான அளவுல மட்டுமே. நெ நிலம் வந்து நிலப்பரப்பு எப்படி இருக்கும்? குறுகிய நிலப்பரப்பாக இருக்குமா, பெரிய நிலமா இருக்குமா?
சின்ன நிலப்பரப்பா.
ச குறுகிய இடத்துல அவங்க குடும்பத்துக்கு தேவையான தானியங்கள், பருப்பு வகைகள், காய்கறிகளை இதில் மட்டும் பயிர் செஞ்சு அதில் மட்டும் நிறைவு காங்கிறதுனால தன்னிறைவு வேளாண்மை. கடைசி கலப்பு வேளாண்மை.
கால்நடைகள்.
வேளாண்மை தாவரங்களை வளர்க்குறது கூட எதையும் சேர்த்து வளர்ப்பாங்க, கால்நடைகளையும் வளர்ப்பாங்க. பெரிய பெரிய பண்ணை வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, பண்ணைகளில் நடக்கக்கூடிய கலப்பின்மை. ஸோ வேளாண்மையோட நாலு வகைகள் ஓகேவா? புரிஞ்சுச்சா? Nice, very good, super.